Chennai Puzhal அருகே முப்பத்தி ஐந்து மூட்டைகளில் பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. துண்டு துண்டாக வெட்டப்பட்டு முப்பத்தி ஐந்து மூட்டைகளில் புழல் ஏரிக்கு அருகே வீசப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பண மதிப்பு நீக்க நடவடிக்கையை பிரதமர் மோடி அறிவிச்சாரு. இதையடுத்து நாட்டில் புழக்கத்தில் இருந்த ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டது. ரூபாய் நோட்டுகளை மாற்றிக்கொள்வதற்கான காலக்கெடும் நிர்ணயிக்கப்பட்டது. பழைய நோட்டுகளை வங்கிகளில் மாற்றுவதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டது. இதையடுத்து புதிய ஐநூறு மற்றும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் புழக்கத்திற்கு வந்துச்சு. அப்போது ரூபாய் நோட்டை மாற்றுவதற்காக பொதுமக்கள் சொல்ல முடியாத துயரத்தை அடைஞ்சாங்க. ஆனால் சிலர் வருமானத்தை கணக்கில் காட்டாமல் பதுக்கி வைத்திருந்தவர்களால் வங்கிகளில் நேரடியாக செலுத்தி பணத்தை மாற்ற முடியல. இதனால் பலரும் ரூபாய் நோட்டுகளை குப்பையில் வீசினாங்க. இந்த நிலையில் சென்னையை அடுத்த புழல் ஏரி அருகே இன்று மூட்டை மூட்டையாக பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் கிடந்ததை பார்த்தவர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. சம்பவ இடத்திற்கு வந்த மாதவரம் போலீசார் முப்பத்தி ஐந்து மூட்டைகளையும் பறிமுதல் செய்து பிரித்து பார்த்தபோது மூட்டையில் இருந்த பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் அனைத்துமே துண்டு துண்டா வெட்டப்பட்டிருக்கு. இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு.